இந்திராணி, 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 இந்த மதுராபுரி பட்டணத்திலே நான் ராமலிங்க செட்டியாராக பிறந்து அயல்நாடு சென்று நான் பல பொருள்களும் திரவியங்களையும் கொண்டு வந்து உன்னை திருமணம் செய்த முதல் அன்று முதல் இன்று நாள் வரை உனக்கு யாதொரு குறையும் இல்லாமல் உன்னை பாதுகாத்து வந்தேன். திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆண்டவன் அருளால் முதல் குழந்தை பிறந்தார். அவனுக்கு நல்ல தம்பி என்று பெயர் சூட்டி ஆயிரக்கலை அறுபத்தி நான்கும் கற்றுக் கொடுத்து வீரத்திலே சிறந்தவனாக வாழ்ந்திருக்கிறார். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து இப்போது நமக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. நிறமாத கர்ப்பிணியாகி இருக்கிறாய் என்று சந்தோஷம் அடைந்தேன். பெண் குழந்தை பிறந்திருக்கிறது சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் என்னை விட்டு பிரிந்தாயா இந்திராணி? இந்திராணி, உன்னை எப்பொழுது நான் பார்க்க போகிறேன்? உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்தால் எப்படி ஒன்னாலும் வாழலாம். ஆனால் மனைவி இல்லாமல் வாழ்வதை விட அதை விட நரக வாழ்க்கை இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாதம்மா. இந்திராணி, உன்னை போல் ஒருமா இந்திராணி, உன்னை எப்பொழுது காண போகிறேன்? இந்திராணி, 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 பண்ணும் இல்லை நூலும் இல்லை வானில் பட்டும் விடுவேனா? இந்திராணி,
முழுமில் வானில் பட்டும் இடுவேனா?
இந்திராணி,
நதி இல்லை சேதி இல்லை, நானும் வாழ்வை ரசிப்பேனா?
அம்மா
நானும் வாழ்வை ரசிப்பேனா?
இந்திராணி, பண்ணும் இல்லை நூலும் இல்லை வானில் பட்டும் விடுவேனா? மனைவி இல்லை மகள் இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா? இறைவா,
நானும் வாழ்வை ரசிப்பேனா?
இறைவா, ஐயோ ஆண்டவா, நான் என்ன பாவம் செய்தேனடா? இந்திராணி, படுக்கை விரித்து போட்டேன், அதில் உள்ளே உந்தன் நினைவு.
படுக்கை விரித்து போட்டேன், அதில் முள்ளாய் அவளின் நினைவு.
இந்திராணி,
வாழும் உலகை அதில் ஏனோ அவளின் உயிரே. மண்ணுலகில் ஜென்மம் என என்னை ஏனோ இன்று வரை விட்டு வைத்தார்.
இறைவா,
கண்ணீரண்டில் திராட்சை கொடி என்னை வைத்து கண்ணீரை பிழிந்து விட்டார்.
இறைவா,
இறைவா, கண்ணீரை பிழிந்து விட்டார். வாலும் இல்லை நூலும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா?
மனைவி இல்லை,
நதி இல்லை சேதி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா? நானும் வாழ்வை ரசிப்பேனா?
இந்திராணி, இந்திராணி, இனி முதல் நான் உன்னுடைய முகத்தை எப்பொழுது பார்க்க போகிறேன்? எப்பொழுது அயல்நாடு சென்று வணிக தொழிலுக்கு சென்று பல ஊர்களும் பல நாடுகளும் சென்று பொன் பொருள் திரவியங்கள் கொண்டு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருப்பாய். வந்த உடனே வாருங்கள் அத்தா, நீங்கள் சென்று இவ்வளவு நாட்கள் ஆகியும் இப்பொழுதுதான் நம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும், மகனை பார்க்க வேண்டும் என்று இப்பொழுதுதான் உங்களுக்கு ஞாபகம் வந்ததா? அப்படி என்று இந்த கேள்வியை யார் கேட்பார்கள்? இந்திராணி, யார் கேட்பார்கள்? எப்படி நான் போய் இந்திராணி இந்திராணி என்று
பூத்தால் மலரும் உதிரும் நெஞ்சில் பூத்தால் உதிரவில்லை. பூத்தால் மலரும் உதிரும் நெஞ்சில் பூத்தால் உதிரவில்லை. நிலவும் தேய்ந்து வளரும் அவள் நினைவோ தேய்வதில்லை. காடுதண்ணில் பாதி உயிர் படையிலே போகையில் பாவை உன்னை தேடி உயிர் பறந்திடுமே.
இறைவா,
உறவை நாடி உயிர் திரிந்திடுமே. வாலும் இல்லை நூலும் இல்லை வானில் பட்டம் விடுவேன்.
மனைவி இல்லை, இல்லை, நானும் வாழ்வை.
நதி இல்லை செய்தி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா? நானும் வாழ்வை ரசிப்பேனா?
இந்திராணி, ஆண்டாண்டு காலந்தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வருவாரோ என்று அன்று பெரியோர்கள் உரைத்த வார்த்தை இன்று பொய்யாகிவிடக் கூடாதா? அது மெய்யாகி விட்டதே. இந்திராணி, இந்த முகத்தை எப்பொழுது பார்க்க போகிறேன்? வாயார இந்திராணி இந்திராணி என்று எப்படி அழைக்கப் போகிறேன்? அத்தான் அத்தான் என்று நீ எப்படி என்னை அழைக்கப் போகிறாய்? நீ இருந்து நான் இந்த நரக வாழ்க்கை வாழ்வதை விட, அது மட்டும் அல்லாமல் இந்த குழந்தையை இன்றி என் கரத்தில் கொடுத்திருக்கிறாய். ஆணாக பிறந்தவன் இறந்து விட்டார்.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எப்படியும் இந்த குழந்தைகளை வளர்த்து விடுவாள், மின்னுக்கு கொண்டு வந்து விடுவாள். ஆனால் ஒரு ஆணா பிறந்தவன் குழந்தையை பெற்றெடுத்து தாய் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டால், அம்மா இரண்டாவது முறையாக நான் திருமணம் செய்து கொண்டாலும் இந்த உலகம் என்ன செய்யும்? பார்த்தாயா, இவன் குழந்தையை பார்க்காமல் இவன் ஆசைக்காக இவன் மோகத்திற்காக திருமணம் செய்து கொண்டான். ஆனால் இந்த குழந்தை மாற்றானாய் கொடுமைப்படுகிறதே என்று இந்த மதுராபுரி பட்டணத்தில் நாட்டு மக்கள் எத்தனை பேர் இயேசுவார்கள்? தாயில்லா பிள்ளை அப்படி என்று, தாயில்லா பிள்ளை தருதலை என்று. இந்திராணி, இந்த குழந்தையை எத்தனை பேர் தலைமீது கொட்டுவார்கள்? இதையெல்லாம் பார்த்து பார்க்க வேண்டும் என்று என்னை மட்டும் உயிரோடு விட்டு விட்டு அம்மா நீ அந்த இறைவனடி சேர்ந்து விட்டாயா தாயே, உன்னை எப்பொழுது காண்ப போகிறேன் இந்திராணி? யாரெங்கே இந்திராணி, இந்திராணி, உன்னை எப்பொழுதுமா காக்க போகிறேன்? வாங்களடா, பார்த்தாயா உங்களுடைய மகாராணி இவளுடைய கரத்தால் உங்களுக்கு அன்னமிட்டிருப்பாள்.
ஐயா
எவ்வளவோ எவ்வளவோ பணம் காசு நகை பொன் பொருள் இல்லையெனாமல் வாரி வாரி கொடுத்த இந்த கரங்கள் இப்பொழுது பார்த்தாயா இப்போது முடங்கி கிடக்கின்றது. ஆனால் என்னுடைய மனைவியோ நல்ல முறையிலே எடுத்து அடைக்கலம் செய்யுங்களடா, அடைக்கலம் செய்யுங்களடா.
அப்படியா ஏசிக்கு வரும்
இந்திராணி,
ஐயா.
ஏண்டா என் மனைவியோ இறந்து விட்டார், என் கரத்திலோ இந்த குழந்தையை கொடுத்து அவளும் இறந்து விட்டார்.
ஆ
ஆனால் இந்த குழந்தைக்கு, ஆனால் இது பிறந்த நேரம், ஆனால் சொல்லலாம், அன்று அயன் பிரம்மன் எழுதிய எழுத்தை யாராலும் மாற்றவே முடியாது.
ஆ ஆ ஆ
ஆனால் சொல்லுவார்கள், இந்த குழந்தை கருதரித்த நேரம், இது பிறந்த நேரம், தாயை வாயில போட்டுக்கிச்சு, தகப்பனை வாயில போட்டுக்கிச்சு, இது பிறந்த நேரம் இந்த நாடே கெட்டு போச்சு, இப்படியெல்லாம் சொல்வார்கள்.
ஆ அந்த குழந்தை பிறந்த நேரம் சொல்லும். ஆ.
அதெல்லாம் கிடையாது. யார் யார் என்னென்ன பாவம் புண்ணியம் செய்தார்களோ அவரவருக்கு ஏற்றவாறு அந்த அயன் பிரம்மதேவன் எழுதி அனுப்புவது இன்று அதை போல தானடா நடக்கும். ஆனால் எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது, அதோடு இருந்து விடக்கூடாதா? இந்த பெண் குழந்தை பிறந்து இந்த வேதனையில் என்னை தவிக்க விட வேண்டுமா? சரி, போகட்டும். இருந்தாலும் என்னுடைய மகன் நல்ல தம்பியை பார்க்க வேண்டும். புறப்பட்டு.